சீத கலம்ப செந்தாமரை பூவும் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை மூணும் பூந்துகில் ஆடையும் வண்ணமரங்கில் வளர்ந்தளிப்ப வேலை வயிறும் பெரும்பார கோடமும் வேலமுகமும் விளங்கு சுந்தரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலொரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறிநூல் துகளொளி மார்பும் சொற்பதங் கடந்த தூய மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே முப்பல நுகழும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானே எழுந்தருளி மாயாய் பிறவி மயக்கு மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உள்ளத்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறன் இது பொருள் என வாடா வகைத்தான் மகிழ்ந்தனக் கருளி கோடா யுகத்தால் கொடுவினை களைத்தே வட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானம் தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தனை அறிவித்து இருவினை தன்னை அருந்தரில் கடிந்து தலம்பொரு நான்கும் தந்தனக் கருளி மலம்பொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவையும் அடைப்பதும் காட்டி ஆறாதரத்து அங்குதச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தையும் இடைப்பின்களையும் எழுத்தறிவித்து கடையில் சுலமுன் கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முற்றிய தூணின் நாண்டலு பாம்பின் நாவலில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடி அசைப வெண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றலு காணல காலால் எழுப்பும் கழுத்தறிவித்தே அமுத நிலாயும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயம் குணைத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதலாமும் சதற்கும் வாகும் என்முகமாக இணைந்தனக்கருளி புரிய பட்டம் புலப்படும் எனக்கு தெரியட்டும் திலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபாலம் வாயின் காட்டி இறுதி முத்தி இனிதெனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதன்மை களைந்து வாக்கு மனமும் எல்லா மனோலையும் தே தேங்கிய எந்தன் சிந்தன் தெரிவித்து இருள்வழி என்றிருக்கும் வென்றிடமென்ன அருள் தரும் ஆனந்தத் தளித்து என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைத்து அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் கணுமுன்னிட்டு நின்ற கரும்பொருளே காட்டி வேடமும் நீரும் விளங்கா நிறுத்தி கூடுமை தண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் ஐம்பொருள் தன்னை நெஞ்சில் கருத்தின் நிலையறித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தாக விநாயக பெருமானே.
விநாயக பெருமானே சரணம் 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 என்று இந்த ஔவை கிழவி அன்றைய காலகட்டத்தில் விநாயக பெருமானுக்கு அகவல் எழுதியிருக்கிறார். விநாயக பெருமான் சங்க காலத்தில் இருந்தே தொன்று தொட்டு இருந்து வருவதனால் இன்றும் விநாயகப் பெருமானுக்கு இந்தியா முழுவதும் உலகளவிலும் இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய மக்கள் தங்களுடைய அடையாளத்தின் எச்சங்களாக இன்று விநாயகர் சதுர்த்தி திருவிழா உலகெங்கும் கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதில் பிற தேசத்தில் இருந்து, அதாவது மேற்கத்திய தேசத்திலிருந்து பிற உலகத்தில் இருந்து வந்து நமது பாரத தேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நேசிக்கக்கூடிய மக்களுக்கும் நாம் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை நாம் சொல்லி இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த விநாயகர் பெருமானுக்கு விழா எடுக்கக்கூடிய காலங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. சீத கலம்ப செந்தாமரை பூவும் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை மூணும் பூந்துகில் ஆடையும் வண்ணமரங்கில் வளர்ந்தளிப்ப வேலை வயிறும் பெரும்பார கோடமும் வேலமுகமும் விலங்கு சுந்தரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலொரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறிநூல் துகளொளி மார்பும் சொற்பதங்கடந்த தூய மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பலனுகழும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானே எழுந்தருளி மாயாய் பிறவி மயக்கு மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உள்ளத்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறன் இது பொருள் என வாடா வகைத்தான் மகிழ்ந்தனக் கருளி கோடா யுகத்தால் கொடுவினை களைத்தே வட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானம் தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தனை அறிவித்து இருவினை தன்னை அருந்தரில் கடிந்து தலம்பொரு நான்கும் தந்தனக் கருளி மலம்பொரு மூன்றின் மயக்கு மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவையும் அடைப்பதும் காட்டி ஆறாதரத்து அங்குதச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தையும் இடைப்பின்களையும் எழுத்த.